ஹலோ கைஸ், லாஸ்ட் வீக்கில் தான் விஜய் சேதுபதி கிட்ட பவித்ரா அவர்கள் இதுக்கப்புறம் என்னுடைய ஃபயரான ஆட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க சார் அப்படின்னு சொல்லி சபதமெல்லாம் ஏற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இதுதான் பவித்ராக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஃபயரோ அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற அளவுக்கு ஒரு ஃபயர்னஸை வந்து காமிச்சிருக்கிறாங்க நம்மளுடைய பவித்ரா அவர்கள். ஸோ இதனால் வெக்ஸ் ஆகிருக்கிறாங்க ஜாக்லின் மற்றும் நம்மளுடைய மஞ்சரி அவர்கள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி மதியத்துக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்கே வந்து ஆரம்பிச்சாங்க. அந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கற்கள் வந்து வர வர ஆரம்பிச்சது. அதில் வந்து பெருசாக அக்ரெசிவான நிறைய விஷயங்கள் வந்து நடக்கவே இல்லை. ஏன்னா நேற்றுக்கே வந்து ராணுவ அவர்களுக்கு அடிப்பட்டதுனால கொஞ்சம் கான்சியஸாக தான் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படியே சண்டைகள் வந்தாலும் கூட வாக்குவாதத்தில் மட்டும்தான் வந்துட்டு இருந்ததை தவிர ஃபிசிக்கலாக எதுவுமே நடக்கலை. அப்படியே டேமேஜ் நடந்தது ரெண்டு பேருக்கு. ஒன்று வந்து ரயான் அவர்களுக்கு வாயில் அடி, அதே மாதிரி தீபக் அவர்களை தூக்கி தொம்முன்னு கீழே போட்டாப்புல ஜெப்ரி அவர்கள். ஸோ இதுதான் நடந்தது. அதுக்கப்புறம் லஞ்ச் பிரேக் போங்கப்பா, இதுக்கப்புறம் நீங்கள் இன்னுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, போய் சாப்பிட்டாது வாங்க, தெம்பா கொஞ்சம் விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் பிரேக் விட்டாப்புல. அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் தான் இது, ஓகேங்களா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கல்லும் கிடையாது, கண்டெய்னரும் கிடையாது, அதே மாதிரி கன்வேயரும் வந்து கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா இடமும் ஃப்ரீயாக தான் வந்து இருக்குது, கல்லுக்கே வந்து பார்த்திங்கன்னா இல்லை. ஸோ அந்த இடத்துல வந்து ஜாக்லின் அவர்களை பவித்ரா அவர்கள் காலை பிடிச்சிட்டு இருக்காங்க. பிடிச்சாங்கன்னா பிடிச்சாங்க, அப்படி பிடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மஞ்சரி மேலே அன்ஷிதா அவர்கள் ஏறி உக்காந்துருக்காங்க, ஓகேங்களா. இந்த ஜாக்லினை வந்து பிடிச்சிருக்காங்கல்ல பவித்ரா அவர்கள், அந்த பிரேமில் நல்லா உற்று நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடியில் வந்து அன்ஷிதா அவர்கள் வந்து மஞ்சரி மேலே ஏறி உக்காந்துருக்கிறது தெரிய வரும். ஸோ அந்த நேரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பவித்ரா அவர்கள் வந்து ஜாக்லினை வந்து விடவே கூடாது அப்படின்ற பேரில் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கடிக்க ஆரம்பிக்கிறாங்க, காலை பிடிச்சி கடிக்கிறாங்க. ஜாக்லின் செம்ம கடுப்பாயிட்டாங்க. ஆட்டத்தை விட்டு வெளியேறேன் நான், தயவு செய்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பவித்ராவை பிடிச்சி தாச்சு பூச்சின்னு வந்து கத்திட்டு வராங்க. மஞ்சரி வேறு அந்த இடத்துல வந்து கடிக்கும்போது பவித்ரா ஜாக்லினை கடிக்கிறாங்க, யாராவது பாருங்க, கடிக்கிறாங்க கடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரெப்ரி அவன் பொய் சொல்கிறான், ரெப்ரி ரெப்ரி அவன் பொய் சொல்கிறான் ரெப்ரி அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சரி வந்து கத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து முத்துக்குமரனும் சப்போர்ட்டிவாக வந்து நின்றுட்டு இருக்காப்புல. அதுக்கு வந்து பவித்ரா அவர்களுடைய பதில் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பவித்ரா கிட்டையும் தர்ஷிகா கிட்டையும் எனக்கு பிடிக்காத ஒரே விஷயம் இதுதான். யாராச்சும் இந்த மாதிரி கடிக்காதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் ஆ என்ன அப்போ நடந்துடுச்சு, என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து பேசுவாங்க. ஸோ அதுதான் எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அந்த ஆட்டிடியூட்னஸும் அந்த போல்ட்னஸும் ரொம்ப மோசமாக வந்து இருந்துகிட்டு இருக்கும். தப்பே பண்ணால் கூட அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி தான் பவித்ரா அவர்கள் இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. ஆமாம், கடிச்சு என்ன பண்ண முடியும், என்னால் முடியல, அதனால் நான் கடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான். வேணுமா நீ வேணால் கடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி மஞ்சரி கிட்ட கையை காட்டுறாங்க. அதுக்கு மஞ்சரி வந்து இதெல்லாம் சரியில்லை பவித்ரா, நீ சொல்கிறதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படி தானே, ஓகே இப்போ வந்து சொல்லிட்டாங்க அதனால் அமைதியாயிடணுமா அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து கேள்விகள் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய வயலன்ஸ் தான் சொல்லப்போனால் வந்து. ஏன்னா கேம் பிளேவில் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது, கடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணக்கூடாது. அது வந்து பவித்ரா அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. மேபி ரியலைஸ் பண்ணி அதை வந்து மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பட் வீக்கெண்டில் இது என்னவா மாறும் அப்படிங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக வந்து பார்க்கப்படுகிறது.
அதில் இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்பயும் வந்து டைட்டில் போட ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. பவித்ரா அவர்களுக்கு red card, red card for Pavithra, Pavithra அவர்களுக்கு Red Card, ரெட் கார்டை வாங்கி வெளியேறிய பவித்ரா அவர்கள் அப்படின்னு சொல்லி டைட்டில்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சீரியஸாக வந்து போகாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் பட் கடிச்சது தப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரையிலையும் அது பெருசாக வந்து ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. மேபி சாட்டர்டே எபிசோடில் வச்சு போல போலன்னு வந்து பொழப்பாப்பில் இதுதான் உன் ஃபயர் அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அது வேணால் நடக்குமே தவிர மற்றபடிக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கவெல்லாம் வாய்ப்புகள் கிடையாது. மேபி எல்லோ கார்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். ஸோ இந்த செயல்பாடுகள், அதாவது பவித்ரா அவர்கள் செஞ்சுருக்காங்களே, இதுதான் அவங்களுடைய ஃபயர் மோட் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.